இந்த ஆர்த்தி இன்னும் வரல.
ஐய், உழுவு சாமி.
பத்தி குச்சி கொளுத்துறதுக்கு ஒன்று பத்தி இவ்வளோ விளக்கு, பத்தி குச்சி ஸ்டாண்டு எல்லாம் இருக்குது.
இல்லை.
பாரு. ஏய், சிரிக்காத. மூட்டை கட்டி வச்சிருக்கு கண்டுபிடிச்சிட்டாரு.
சாமி கையில். ம் சரி, சாயுது பாருப்பா. ம் ம் பொறுமை பொறுமை.
விளக்கு அமையிற மாதிரி தான் வருது. தூக்கி இப்படி மேலே இப்படி பிடிச்சா தானே எரியும். விளக்குக்கு மேலே கொஞ்சம் பாரு.
ம்.
என்ன சொல்லுத விளக்கு. அவன் வரமாட்டானா, விட்டுட்டு வாங்க.
இப்படி முன்னாடி வா சாமி.
அந்த சைடு போய் நின்னுக்க.
ஆ ஆ
நவ்வு சாமி.
நிற்கிறேன்.
சாமி கும்பிடணும்ல.
இந்த ஆப்பிள் அவ்வளோ இருக்குது, அதை விட்ட மாட்டேங்க. சரணமையப்பா, சரணமையப்பா சொல்லு.
சரணமையப்பா.
ஹேமந்தி சொல்கிறா.
சொல்லு, நல்லா சொல்லு.
சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா,
நீ சொல்லு.
சாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
அவங்க தான் மெதுவாக சாமி கும்பிடணும் இதெல்லாம்.
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதி பகவானே சரணம். கந்தனே சிங்கார வேலனே சரணம். அன்னை மாளிகை புறத்தம்ம தேவியே சரணம்.
இந்த ஃபேன் ஆஃப் பண்ணு சாமி.
ஹரிகரசுதன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா.
அப்படியா?
பேக்கில் வைக்கிறதா?
சாமி இதெல்லாம் எடுத்து வச்சுச்சா கரெக்டா?
ஆ, வா வராங்க பாரு.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள் சாமிக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே.
ஓங்கி அடிச்சுட்டு பட்டு திருப்பாக போகணும் சாமி. அடி அடி சாமி, நேரம் திருப்பாக போங்க. அடி வாங்க சாமி,
இன்னொரு ட்ரிப் எடுத்து அடி, எடுத்து அடி, அடி அடிக்கிட்டு அடிக்கிட்டோம்.
இங்கே அடி சாமி, வேகமா இங்கே
ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஓகே.
வாங்க சாமி, நீங்கள் சீக்கிரமா வாங்க.
ஆ விஸ்வா.
ஆ வாங்க ஐயப்பா ஐயப்பா. ஆ
சுவாமியே ஸ்ரீபூதநாத சதானந்த சர்வபூத தயாபர லட்ச லட்ச மகாபாகு சாஸ்தே திவ்யம் நமோ நமக.
சரணமையப்பா.
சுவாமியே அபிஷேக பிரியனே, இருமுடி பிரியனே, பிரியனே, சரணவச பிரியனே, சுவாமியே சாமியே சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே சாமி சரணம் சாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் பகவானே பகவானே பகவதியே பகவதி மாறே பகவதி மாறே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு இருமுடிகட்டு இருமுடிகட்டு கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு யாரை காண யாரை காண எப்போ காண எப்போ காண சாமியே ஐயப்போ தேவனே தேவனே தேவியே தேவியே தேவன் மாறே தேவன் மாறே தேவி மாறே தேவி மாறே தேவன் சரணம் சரணம்.
சரணமையப்பா. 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 ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே சாமி மாறே சாமி மாறே ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சாமி சரணம் சாமி சரணம். பகவதியே பகவதியே பகவானே பகவான் மாறே பகவான் மாறே. சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமி சபரிமலைக்கு சபரிமலைக்கு இருமுடி கட்டு. சாமியை காண சாமியை காண இப்போ காண இப்போ காண. ஐயப்போ சுவாமியே தேவியே தேவியே தேவனே தேவனே தேவி மாறே தேவி மாறே தேவி மாறே தேவன் மாறே. ஐயப்ப சரணம்.
நம்புறதுக்கு இல்லையா? பகவானே பகவானே பகவதியே பகவதியே பகவான் மாறே
பகவதியே பகவதியே பகவானே பகவானே ஐயப்ப மாறே.
தேவனே தேவனே தேவன் மாறே தேவன் மாறே தேவி மாறே தேவி மாறே தேவன் சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் தேவி சரணம் ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஈஸ்வரன் பாதம்.
தேவியே தேவியே தேவி மாறே தேவி மாறே தேவன் மாறே தேவன் மாறே. தேவி சரணம் தேவி சரணம் தேவன் சரணம் தேவன் சரணம். ஈஸ்வரியே ஈஸ்வரியே.
ஐயப்பா என்ன ஐயப்பா நல்லா கையை பிடிங்க, கையை மடக்காதீங்க. குழந்தைங்களா போடக்கூடாது.
வைங்க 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 வைங்க. கழட்டுமா அந்த அது மாதிரி வைங்க.
சாமி அப்படியே போடுங்க ஐயப்பா, போடுங்க, கழுத்துல போடுங்க.
அதான் போடுங்க. என்ன
அது வெயிட்டானே எடுத்து போடுங்க. ஒண்ணு அப்படியே போட்டு நில்லுங்க. அவன் வீடியோ எடுத்தால கவரேஜ் ஆக வேண்டாமா உங்களை?
ஆ போட்டேன்.
புடிங்க சாமி, கொடுங்க ஐயப்பா. சுத்திலா அழகான தூக்கு எங்க இருக்கு கண்டுபிடி. இல்லை வீடியோ பார்த்து சொல்லலாம்.
பாரு, கண்டுபிடிச்சாச்சு.
இது ஏன் தூக்கு?
அங்க வைங்க சாமி.
நான் மேலே வைங்க பாரு, இல்லைன்னா ஒரு கேமராவில் பார்க்க சொல்கிறேன். நான் இந்த கேமராவில் பார்த்துடலாம். அப்படியே வை தலையில், அவ்வளோதான். தீபாவளி காட்டுற வரைக்கும் சரியா இருக்கா?
ஆ, ஃப்ரீயா இருக்கு.
அங்கே வை
அடுத்தது யார் சாமி? உங்க சாமி கட்டலாமா?
சாமியே.
சரணமையப்பா.
கை கட்டுங்க.
அண்ணே இப்படி வா சாமி, இங்கே வந்து இல்லை.
வாங்க ஐயா, எல்லாம் உள்ள வாங்க. நீ
சார், நிறைய சாமி கட்டுங்க.
சாமி கட்டுங்க, தலைக்கு துண்டை கட்டுங்க ஐயா,
அண்ணே
கொண்ட சாமி துண்டுங்க.
துண்டை கட்டுங்க. கயிறு கட்ட சொன்னேன். ஆஹா, கயிறு கட்டணும். சாமி என்ன பண்ணுவார்? கட்டுங்க.
ம்
சதானந்த சர்வபோக தயாபர ரட்ச ரட்ச மகாபாகு சாஸ்தே நித்யம் நமோ நமக. கட்டுங்க கட்டுங்க.
எதுக்கு சாமி நீ இப்படி சத்தம் போட்டுருக்க? அது முடிஞ்சு போச்சு, தெரியாத போது கேட்காத.
சரி,
இந்த ஒரு நிமிஷம் வீடியோ கால்.
போட்டுருந்தா பரவாயில்ல.
ஆள் வரங்காட்டி போட்டு வச்சுட்டு.
ஏன் என்ன ஒரு மாலை என்ன போகுது? ஒன்றும் ஆகாது சாமி. அடுத்தது யாருங்க?
சாமி, அடுத்தது யார் இருக்கீங்க?
கொல்ல போடு கொல்ல போடு உட்காருங்க ஐயப்பா.
சாமி, அதை காட்டு அந்த பர்ஸு.
யாருக்கு நீ உட்காரு, கட்டிடலாம்.
சாமி சாமி, கடைசியாக கட்டிக்கிற சாமி.
கட்டி எப்போ கட்டணும்?
ஐயப்பா, ரேவந்தி ஐயப்பா,
வாங்க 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 ஐயப்பா.
சாமி, அரிசி போடுங்க.
சில்லற காசு கொடுங்க. செல்வி சில்லற காசு கொடு. ஆ ஆ ஆ ஆ ம்
பண்ணக்கூடாதாம்மா ஆபீஸ் வீட்டில் அடுத்து போடுங்க. அவருக்கு போட்டோலே போட்டுக்க கூடாது.
ஆ கட்டிடுங்க கட்டிடுங்க.
சாமியே
சரணமையப்பா. போட்டா கேட்டா.
அதெல்லாம் அப்படியே
ஆ ஆ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கப்பா உட்காருங்கப்பா. ஏய் கிருஷ்ணங்க பாரு. ரேவந்தி ரேவந்தி விஸ்வா.
உண்டியில போட்டு வச்சுக்கோ.
வாழலாம் போய் பின்னாடி ரெஸ்ட் எடுக்கலாம்ல.
ஆ, அவ்வளோதான்.
நீங்க போய் நல்லா காலம் ஃபேன் உட்காந்து ஏன்ப்பா உங்க நின்றுட்டு உட்காந்துங்க ராஜு.
ராஜா சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் வந்து போடுங்க.
இது நாலு பேர் தான் இருக்கிறாங்க, போட்டு விடுங்க.
ராஜா சாமிக்கு அரிசி போடுறவங்க ஐயப்பா சாமியெல்லாம் போடுங்க.
ஐயப்ப சாமியில வரக்கூடாது, அது தெரியாதா?
ஆ வர சாமி. ஆ பதிமூணு சாமி நாங்கள் ஒரே சாமி தான் பின்னாடி நிற்கிது. இங்கே ஒரு மூணு சாமி, மொத்தம் அஞ்சு சாமி இருக்குது. நீங்கள் சில்லறை காசு கொடுங்க, சில்லறை காசு கொடுங்க,
வாங்க வாங்க வாங்க, டக்குன்னு வாங்க.
கொடுங்க.
ஐயப்பா பரவாயில்ல போடுங்க.
ஆ ஓகே.
சொல்லுங்க
ஐயப்பா சாமி சரணம்.
எப்படின்னா
இதெல்லாம் இது எடுங்க, இது எடுங்க.
சீட்டு வாங்கிட்டாங்க, ரசீது வாங்கிட்டாங்க. பன்னெண்டு ரசீது யார்கிட்ட இருக்குது?
சாமி பணம் எங்கே இருக்கு? வர வரேன் சாமி.
வாங்கிட்டு சொல்லுங்க.
நான் இரு சாமி, முடி கட்டி நான் வாங்குறேன் விட்டு சாமி.
அதான் அப்ப எப்படி
இவர் தான் சாமி குருசாமி.
இதில் கேட்டால் காசு இல்லைங்கிற அப்படி
அவர் தான்
இதுதான் வந்துருக்குது காசு
அவர் தான் குருசாமி. அவர் நீங்கள் கட்டி விட்டா தான் அவர் போய் கலெக்ஷன் பண்ணுவார்.
எப்படிம்மா சமாளிக்கிறீங்க?
குருசாமி அவர் தான். ஏன் சாமி? குருசாமி அவர் தான், கலெக்ஷன் சாமி அவர் தான்,
ஆ வசூல் பண்ணலாம்.
வசூல் மன்னன்.
எந்திரிச்சு
ஆமாம். ஆ
அடித்தாலும் வாங்கிக்குவாரு.
ஐயோ,
அப்படியா? அப்போ கன்ஃபார்ம் தான்.
குருசாமிக்கு இருமுடி கட்டி தலையில் இருமுடி வச்சு இப்போ சுற்றிக்கிட்டு இப்போ போய் அங்கே இருமுடி கொண்டு போகிறாரு பாருங்கள். கூட அவர் மகசாமி போகிறாரு, பேத்தி சாமியும் கூட போயிட்டு இருக்குது. போய் நல்லபடியாக வரணும். அதுதான் ஐயப்பங்கிட்ட நாங்கள் கேட்குறது.
சார். இனிமேல் நீங்கள் வெளியே போகலாம் சாமி. இனிமேல் நீங்கள் வெளியே
ராஜு போய் சீட்டு வாங்கிட்டு வா.
சாமி எல்லா எல்லா சாமியும் எடுக்கணும். ஆமாம், எல்லா அனைத்து எல்லா சாமியும் எடுக்கிறீங்க. ஆமாம்.
ஹேமந்தி, ஹேமந்தி வாங்க, இது சாமி கும்பிடு. சாமி நீ சாமி கும்பிடு. இங்கே பக்கத்தில் வாடா. ஆ சாமி, இப்போ நீங்கள் இருமுடி கட்டிட்டீங்களா? எந்த கோயிலுக்கு போகிறீங்க? சபரிமலைக்கா? யார் யார்? அப்படியா? மொத்தம் எத்தனை சாமி போகிறீங்க ஐயப்பன் கோயிலுக்கு? பதிமூணு சாமி போகிறீங்களா? போயிட்டு என்னைக்கு வருவீங்க? ஆ
வெனஸ்டே நைட் வருவோம்.
ஆ வெனஸ்டே நைட்டா? சரி ரைட்டு. சரி, ஒரு சாமி சரணம் சொல்லலாமா? சாமியே ஐயப்போ சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமி மாறு ஐயப்ப மாறு சாமி திந்தக தோம் தோம். ஓம் சாமி சரணம் ஐயப்பா. இது
கனகராஜனா, கனகராஜனா வாங்க கட்டலாம்.
அங்கே சாமி. ஆ ஏய் நல்லா நினச்சி போ. ரேவந்தி சாமி.
ஆ சூப்பர். நல்லா உட்கார, கீழே நல்லா உட்காரு, காலை நல்லா உட்காரு. எங்க சரி உட்காரு. விஸ்வாங்கடா, விஸ்வா, தேவந்தி
சாமி ஒரு மாலை போடலாம், இன்னொரு மாலை போடலாம்.
சாமி மாலை இருந்தால் ஒன்று கொடுங்க, சாமி மாலை.
ஒரு மாலை.
ஏய் தம்பி டேய்.
ஐயப்பா, தேங்காய் உள்ள வச்சிடுறேன். தேங்காய் உள்ள வச்சிடறேன். அங்க உடைக்கிற தேங்காவா? ஆ, அது மொத்தமான தேங்காய் உள்ள வச்சிரு. கையில ஒரு தேங்காய் எடுத்துக்க. ஆ ஆ
ஆ ஏன் பாரு எப்படி எழுதலாம் பாரு. ஆ.